இரண்டாம் இடம் அப்படின்னா சொல்லவா வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனம், வாக்கு இல்லைங்களா? அப்ப இந்த தனம், குடும்பம், வாக்கு இதை இதை வந்து குரு பாக்குது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. சனி தடை தாமதத்தை கொடுத்தாலும் ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுப்பார். அவர்கிட்ட உள்ள ஒரு மிகப்பெரிய இது என்னன்னு பாத்தீங்கன்னா, தடை தாமதத்தை கொடுத்து லேட் பண்ணாலும் ஒரு ஸ்திரமான ஒரு இதை கொடுப்பாருங்க. உங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு ஸ்திரம் தன்மையை கொடுத்துருவார். அப்ப உச்சம் பெற்ற குரு எந்தெந்த இடத்தை பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனது ஐந்தாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். தனது ஏழாம் பார்வையாக தன்னுடைய ராசியை பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி உறவுல விரிசல் வராம பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஓகேங்களா? தொழில் மூலம் உங்களுக்கு லாபம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்களால ஆதாயம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே வந்து தனது ஐந்தாம் பார்வையாக பதினொன்னுல பாக்குறப்ப உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மேற்படிப்பு ஆகட்டும், யூபிஎஸ்சி ஆகட்டும், இல்ல வந்து ஐஏஎஸ் அந்த மாதிரி எக்ஸாம் ஆகட்டும், எந்த எக்ஸாம் ஆனாலும், இல்ல ஃபாரின் போகணும், நான் ஃபாரின் போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சிறப்பான காலகட்டம்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு Kanimozhiயின் கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட புத்தாண்டு பலன்களை பத்தி பார்க்க போறோம். எந்த ராசிக்கு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு பார்க்க போறோம். இந்த மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள். அவர்கள் இந்த ஏழரை நடந்தப்ப பாத்தீங்கன்னா மிக கடுமையான மன உளைச்சல்லையும் ரொம்ப சிரமமான காலகட்டங்களையும் இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு ஏழரை விலகி ரொம்ப சிறப்பா இருக்கிறாங்க. இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு விதமான பலன்கள் இவர்களுக்கு இருக்கும். ஏன்னா ஆறு மாதம் ஒரு பலன்களும் பிறகு ஆறு மாதம் ஒரு பலன்களும் இவர்களுக்கு நடக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்ப இவர்களுக்கு எட்டுல வந்து கேது இருக்கு. இரண்டில் ராகு, எட்டுல கேது, ஆறாம் இடத்துல வந்து குரு இருக்காரு. ஓகேங்களா? இப்ப ஜூன் இரண்டிற்கு மேலதான் குரு வந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வராரு. அப்ப இவர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. அப்ப ஜூன் இரண்டு வரைக்கும் ஆறாம் இடத்துல குருக்குண்டான பலன்களை வைப்பாங்க. அதற்கு பிறகு, ஏன்னா அந்த வருஷத்துல மிகப்பெரிய பெயர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவோட பெயர்ச்சி தான். அடுத்து எல்லாமே பாத்தீங்கன்னா டிசம்பர்ல தான் வருது. ராகு கேது பயிற்சி வந்து டிசம்பர்ல தான் வருது.
ஆல்ரெடி நமக்கு வந்து திருக்கணிதப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. ஆனா வாக்கியப்படி டிசம்பர்ல தான் ஆகுறாரு. ஓகேங்களா? ஆனா நம்ம திருக்கணிதப்படி தான் நம்ம நடைமுறை பயன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்குண்டான பலன்களை தான் நம்ம சொல்றோம். அதாவது ஆங்கில புத்தாண்டு எப்ப பிறக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம், ஓகேங்களா? வியாழக்கிழமை ரிஷபராசியில அந்த புத்தாண்டு, அதாவது இது நியூ இயர் வந்து பிறக்குது. ஓகேங்களா? இந்த மகர ராசிக்கு இதுவரைக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருந்தது, இதுக்கு மேல என்ன மாதிரி பலன்கள் இருக்கும், அதாவது ஜனவரியில இருந்து ஜூன் வரைக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கும், ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்ப மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப வந்து இந்த காலகட்டம் விட்டுருங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லிட்டு இருக்கேன். மிதுனத்துல குரு இருக்காரு. அவர் வந்து தனது ஐந்தாம் பார்வையாக எந்த இடத்தை பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பாக்குறாரு, அப்புறம் பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு, அப்புறம் ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. ஓகேங்களா? அப்ப இவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல இருந்து ஆறுல குரு இருந்தாலும் ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்ப இவருக்கு ஆறுல குரு இருந்து நிறைய பகை, இவர்களுக்கு எதிரிகள் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகி இருப்பாங்க. இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? அப்ப குருவின் பார்வைப்பட்ட இடங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பான பலன்களை இவர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்த்தாரு. அப்ப பத்தாம் இடத்தை குரு பாக்குறப்ப இவர்கள் தொழிலை பல்வேறு விதமா வந்து விரிவுபடுத்தினாங்க. தொழில் வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. தொழில்னால இவர்களுக்கு ஒரு கௌரவம், மதிப்பு இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து கிடைச்சது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உத்தியோகம் போறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா போஸ்டிங், அதிகமான போஸ்டிங், அதாவது ப்ரொமோஷன் கிடைச்சது. ப்ரொமோஷன் மூலம் வேறு இடம் மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலம் அவர்களுக்கு பணம் ரீதியான மதிப்புகள், பணம் நிறைய புழக்கம் ஏற்பட்டு ரொம்ப சிறப்பா இருந்தது. அதாவது ஆறில் இருந்தாலும் எதிரிகள் மட்டும்தான் இவர்களுக்கு. அதாவது எதிரிகள் நார்மலா எப்போ உருவாவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்கா எதிரிகள் உருவாவாங்க. அப்ப ஆறுல குரு இருந்தாலும் இவர்கள் பார்வைப்பட்ட இடங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக இருந்தது. அதுவும் பத்தாம் இடம் பார்வையெல்லாம் சொ பத்தாம் இடத்தை பாக்குறது ரொம்ப இவங்களுக்கு தொழில ஒரு நல்ல மேன்மை. அதாவது என்ன சொல்றதுன்னா இந்த கடந்த ஆறு மாத காலங்களாக பாத்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில இருந்து இவர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான இது வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அதாவது இதுவரைக்கும் தொழில்ல ஒரு இவர்கள் பேர் வந்து முன்னேறாம இருந்தாலும் கூட இதற்கு பிறகு இவர்களுடைய பேர் வந்து மிக நல்ல ஒரு பே ஒரு நல்ல நேமா இருந்தது. இவர்களுக்குன்னு ஒரு ஒரு தனி அங்கீகாரம் வந்து தொழில ரெகக்னைஸ் கிடைச்சது. அந்த மாதிரி ஒரு சிறப்பா பத்தாம் இடத்துல இருந்ததுங்க. ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம். அதாவது நான் சொல்றது இன்னும் ஜூன் மாதம் வரைக்குமே அவர்களுக்கு இந்த நிலை இருக்கும் அப்படிங்கறக்காக நான் இதை சொல்றேன். அடுத்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பன்னெண்டாம் இடம் குரு பாக்குறது அப்படின்னா வெளிநாடு தொடர்புள்ள தொழில் செய்யறவங்க, வெளிநாட்டு பயணம், வெளிநாடு போகணும், மேற்படிப்புக்காக வெளிநாடு போகணும், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே மிகவும் ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல தூக்கம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு லக்ஸரியான லைஃப், குடும்பத்துல ஒரு சுப காரியங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது விரயம் அப்படின்னு பார்த்தா குரு வீடு தன்னோட பன்னெண்டாம் வீடான குரு வீட்டை பாக்குது அப்படிங்கிறப்ப சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்துல வந்து கல்யாணம், அந்த மாதிரி குழந்தை பேறு நடக்கிறது, வளகாப்பு நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சிகள் எல்லாமே நடைபெற்று வந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொலைத்தொடர்பு, அதாவது வெளிநாடு தொடர்பு உள்ள வேலைகள் செய்தவங்க, வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாமே ஒரு சிறப்பான நிலையில இருந்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் அப்படின்னா சொல்லவ வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனம், வாக்கு இல்லைங்களா? அப்ப இந்த தனம், குடும்பம், வாக்கு இதை இதை வந்து குரு பாக்குது அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. அதாவது ராகு வேற அங்க இரண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ராகுனாலே என்ன சொல்லுவோம், ஒரு பிரம்மாண்டம், எதையும் ஒரு பெரிதுபடுத்தி காட்டக்கூடிய அமைப்பு இல்லையா? அப்ப குருவும் ராகும் இணைவுதான். அப்ப அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம் கிடைச்சது. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் வந்து இரண்டாம் இடத்துல குரு இருந்ததுனால, ராகும் அங்க சேர்ந்து இருந்தனால அவர்களுக்கு இந்த அமைப்பெல்லாம் இருந்தது. அதை விட பாத்தீங்கன்னா இவர் இதுல என்ன ஒரே ஒரு டிராபேக் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் இடம் ராகு இருக்கு அப்படிங்கிறப்ப இவர்கள் வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. அதனாலதான் வந்து அந்த ஆறில் குரும் இருந்தும் இரண்டில் ராகு இருக்குங்கிறப்ப வார்த்தைகளும் இவர்களுக்கு கடினமான வார்த்தைகளாம் இருக்கும். அதாவது பாம்பு எப்படி கொட்டும் இல்லையா, விஷம் மாதிரி கொட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர்களுடைய வார்த்தைகள் வந்து கடுமையா இருக்கும். அதனால இவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இயற்கையாவே அவங்களுக்கு கோபம் அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து அங்க உச்சமாகறாரு இல்ல, சொல்லவா வேணும், அவர்களுக்கு கோபம் அதிகமா இருக்கும். அந்த கோபம் அதிகமா இரண்டாம் இடத்துல ராகு வரப்ப அந்த அவர்கள் அந்த பேச்சுல மட்டும் ஒரு கனிவை கொண்டு வந்துட்டாங்கன்னா எங்க லைஃப் ஸ்டைல் வந்து எங்கேயோ இருக்குங்க, ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா சனி. இப்ப வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறப்ப சனி வந்து மீனத்துலதான் இருப்பாரு. அப்ப மீனம் அப்படிங்கிறப்ப மூன்றாம் இடத்துல இருக்கு அப்படிங்கிறப்ப சில தடைகளை கொடுத்திருப்பாரு இவங்களுக்கு. அதாவது இந்த ஆறு மாத காலங்கள் சில தடைகள், பொருளாதார ரீதியாகவும் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சில தடைகள் கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனாலும் குருவின் பார்வைப்பட்ட இடங்கள், அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம், இப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்க எடுத்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். ஆனா ஒரு சகோதர வழி உறவுல ஒரு சின்ன மனக்கலக்கம், ஒரு மனக்குழப்பம், ஒரு மன உளைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப சில நிறைய தடைகளை தாண்டி தான் இவர்கள் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, சனி தடை தாமதத்தை கொடுத்தாலும் ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுப்பார். அவர்கிட்ட உள்ள ஒரு மிகப்பெரிய இது என்னன்னு பாத்தீங்கன்னா, தடை தாமதத்தை கொடுத்து லேட் பண்ணாலும் ஒரு ஸ்திரமான ஒரு இதை கொடுப்பாருங்க. உங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு ஸ்திரம் தன்மையை கொடுத்துருவார். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கும்போது வாங்கக்கூடிய சொத்துக்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. நமக்கு லேட்டா தாமதமா கொடுத்தாலும் அது ஸ்திரத்தன்மையோட நம்ம வாயுட்காலம் வரைக்கும் நம்மளை விட்டு போகாது. அது ஒரு சனி பகவான். அப்ப இவர்களுக்கு இந்த மூன்றாம் இடத்துல தடைகள்லாம் கொடுத்தாலும் அதற்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி ஸ்திரமான வெற்றியாக, உறுதியான வெற்றியாக, நிலையான வெற்றியாக இவங்களுக்கு இருந்திருக்குங்க. ஓகேங்களா? அப்ப இந்த ஆறு மாத காலங்கள் இவர்களுக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த எட்டுல வந்து கேது இருந்தது இல்லைங்களா? அப்ப இந்த மகரத்துக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இது கேட்டிருக்கும். இப்ப ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கெல்லாம் இருந்திருக்கும். அது இந்த காலகட்டம் வந்து இவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவை வந்து கொடுத்துருக்குங்க. பட் என்னன்னா இவங்க கொஞ்சம் அந்த வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்குள்ள ஒரு இடையே ஒரு மன உளைச்சல் வரும், இடையே ஒரு பிரிவு, ஒரு சின்ன சின்ன பிரிவு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப பூர்வீக சொத்துக்கள் மூலம் வர போட்டு கோர்ட்டு கேஸ் போட்டிருந்தாங்கன்னா இந்த ஆறு மாத காலங்களை கண்டிப்பா வந்து இவர்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு நல்ல அருமையான வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம இன் இது வரைக்கும் வந்து ஜூன் மாதம் வரைக்கும் உண்டான பலன்களை பார்த்துட்டோம். அடுத்து வந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வரப்ப இந்த மகர ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு கடகத்துக்கு வராரு. அங்க என்ன ஆகுறாருன்னா குருவோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா உச்சம். அப்ப உச்சம் பெற்ற குரு எந்தெந்த இடத்தை பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தனது ஐந்தாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். தனது ஏழாம் பார்வையாக தன்னுடைய ராசியை பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்னு ஒண்ணு மூன்று இது மூணுமே சிறப்பான இடங்கள் அல்லவா மகர ராசிக்கு. பதினொன்னு நாளே லாபம், அதிர்ஷ்டம், நம்ம நினைக்கக்கூடியது, நண்பர்களால் ஆதாயம், நமக்கு தரக்கூடிய பெருமைகள் எல்லாமே, நமக்கு திடீர் அதிர்ஷ்டம், நம்ம தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம், மருமகள், இது எல்லாமே பதினொன்னாம் இடம் தானே. இது வந்து சிறப்பான இடம் இல்லையா? அடுத்து லக்னத்தை ரா ராசியே பாக்குது. ராசி மகர ராசியே குரு பாக்குறப்ப இவர்கள் ஒரு ரொம்ப தேஜஸா இருப்பாங்க. இந்த காலத்துல இந்த இந்த ஒன் இயர் பாத்தீங்கன்னா அடுத்து குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே அந்த வரைக்குமே பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப தேஜஸா இருப்பாங்க. இவர்கள் முகம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமா இருக்கும். ரொம்ப உற்சாகமான மனநிலையோட செயல்படுவாங்க. எந்த ஒரு காரியத்தையும் உற்சாகமான மனநிலையோட இவர்கள் செயல்படுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் இல்லையா? அங்க மூன்றாம் இடத்துல என்ன இருக்குங்க? ஏற்கனவே சனி இருக்கு. இப்ப குரு போக போறாரு இல்லைங்களா? அப்ப இந்த சனி குரு சேர்றப்ப சில தடைகள் ஏற்பட்டாலும் இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து இது வரைக்கும் இருந்த தடைகளை விட இப்ப வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப பலிதமாகும். பயங்கர சக்சஸ், வெற்றி ஸ்தானம்ங்க அது.
மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். முயற்சி இருந்தால் மட்டும்தான் ஒருவன் வெற்றி அடைய முடியும் என்பதற்கு தான் அந்த முயற்சியில் வெற்றியையும் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த மூன்றாம் இடத்தை பாக்குறப்ப குரு சனி பா சனி ஏற்கனவே அங்க இருக்காரு, குரு வந்துருவாரு. அப்ப பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லா வித தடைகளையும் தகர்த்து எறிவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மகர ராசிக்காரங்க மிகவும் சிறப்பான ஒரு அம்சம் கொண்டவர்களா அடுத்த வருஷம் பயணிப்பார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா பயணிப்பார்கள். இப்ப என்ன பலன்கள் இருக்கும், யார் யாருக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும்? அதாவது இவர்கள்னால குழந்தைகளுக்கு இவங்களுக்கு திருமணம் நடக்குமா, இல்ல தாய் தந்தையர் எப்படி இருப்பாங்க, இல்ல மாணவர்கள் படிக்கும் மாணவர்கள் எப்படி இருப்பாங்க, அரசியல்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, கலைத்துறையில உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, இந்த மகர ராசிக்காரங்க எல்லோருக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? முதல் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு தனம், குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாத்துடலாம். இப்ப இரண்டாம் இடத்துல ராகு இருக்கு அப்படிங்கறதுனால பாத்தீங்கன்னா இது வரைக்கும் குருவின் பார்வை இருந்தது, இப்ப குரு பார்வை இல்லை. அப்ப இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு அனுசரிச்சு போயிட்டு இருந்தாங்க. ஜூன் இரண்டிற்கு மேல வரக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விரிசல் ஏற்படும். அது காரணம் என்னன்னா பேச்சுதான். பேச்சினாலதான் கணவனோ மனைவியோ இரண்டாம் இடத்துல ராகு இருக்கு அப்படிங்கறதுனால பேச்சினால கொஞ்சம் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதனால இந்த காலகட்டம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. இல்லை என்றால் திடீர் பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப, ஏன்னா இது வரைக்கும் குரு வந்து உங்களை வந்து ஆறு மாசம் எந்த அதாவது டிஸ்டர்ப் பண்ணாலும் அனுசரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற அளவுக்கு போயிட்டீங்க. ஆனா இனிமேல் நீங்க இதே மாதிரி காரசாரமா பேசிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனை வரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி உறவுல விரிசல் வராம பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா முயற்சி குரு பாக்குறாரு, சொல்லவே வேண்டாம். இது வரைக்கும் இருந்த விஷயங்களை விட இனிமேல் ரொம்ப மிக படு வேகமா செயல்படுவீங்க, அதுல வெற்றியும் காண்பீர்கள். ரொம்ப சிறப்பா இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ஜென்ரலா வந்து என்னன்னா வீடு வாங்கலாமா இல்ல புதுசா வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யோசனை கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பா இந்த காலகட்டம் நீங்க வண்டி வாங்கலாம். வண்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்கு, இல்ல புதுசா வீடு கட்டி போகக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அந்த வீடு வாங்குறப்ப வில்லங்கம் அந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னா திரிகோணத்துல நாலுக்கு ஐந்துல கேது டிசம்பர் வரைக்கும் இருக்காரு. அதனால வந்து நீங்க சொத்துக்கள் வாங்கும் போது ரொம்ப மிகுந்த கவனமுடன் வாங்க வேண்டும். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து குழந்தைகள்னு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதாவது இப்ப வந்து புது முயற்சி குழந்தைகளுக்காக செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மருத்துவ ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா பார்க்கணும். அதன் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா குரு வந்து அடுத்து உங்களுக்கு தனது ஐந்தாம் பார்வையை பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பதினொன்னு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா உங்கள் தொழில் மூலம் உங்களுக்கு லாபம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்களால ஆதாயம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே வந்து தனது ஐந்தாம் பார்வையாக பதினொன்னுல பாக்குறப்ப உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. தொழில் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு வருடங்களாவே பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மே வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க என்ன மாதிரி தொழிலை விரிவுபடுத்தணும், என்ன மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி எப்படி போறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம தொழில் நடக்கிறதுக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம். திருமணம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா அதாவது இது வரைக்கும் நிறைய தடைகள் இருந்தது. ஏழரை வேற நடந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டுல ராகு வந்தது, அதுவும் கொஞ்சம் சிறப்பில்லை. இப்ப வக்ரமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா வக்ரகதியா சனி வேற உட்காந்துட்டு இருந்தாரு. அவரு நவம்பர்ல தான் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறாரு. இப்படி எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருமணம் வந்து எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரருக்கு நிறைய பேருக்கு தள்ளிதான் போயிருக்கு. அப்ப இந்த காலகட்டம், அதாவது ஜனவரி இரண்டிற்கு மேல திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடுறப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இவர்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு பாரம்பரிய குடும்பத்துல, ஒரு பெரிய குடும்பத்துல நல்ல ஒரு பொண்ணோ இல்ல மாப்பிள்ளையோ அமையறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருந்து மாப்பிள்ளை வர்றதுக்கோ பொண்ணு வர்றதுக்கோ கூட வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. இது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையரை பத்தி மெயினா சொல்லணும் இல்லைங்களா? இப்ப தாய் தந்தையர் அப்படின்னு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா தாய் தந்தையருக்கு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நிறைய மருத்துவ செலவு இந்த மாதிரிலாம் பார்த்திருப்பாங்க. அப்ப இந்த இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையருக்கு உடல் ரீதியான ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதாவது என்னன்னா தாய் தந்தையோட இவர்களுக்கு வந்து நாலு பதினொன்னு குடையவர் பாதகாதிபதி, பதினொன்னு குடையவரே நாலாம் இடத்துலயே வராரு, பாதகபதியா வராரு. அப்ப தாயினால இவர்களுக்கு சில மன உளைச்சல்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால தாயின் ஆசீர்வாதத்தோடு இவர்கள் செய்யும் காரியங்கள் வந்து நல்லா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தந்தை ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பாத்தீங்கன்னா புதன். அப்ப ஆறு குடையவரே ஒன்பது குடையவராக வரும் அப்படிங்கிறனால பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் தந்தைக்கு உண்டான காரியங்கள், அதாவது தந்தைக்கு உண்டான என்ன அவருக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எல்லாம் செய்யறப்ப, ஏன்னா இவர்களுக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா தந்தையினால மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்திருக்கும். இன்னும் அந்த ஜூன் வரைக்குமே தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தந்தையும் இவர்கள் நல்லபடியா பார்த்துட்டாங்கன்னா, இவர்கள் தாய் தந்தையரை எந்த அளவுக்கு போற்றி வணங்குறார்களோ அந்த அளவுக்கு இவர்களுடைய லைஃப்ல வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மேல் படிப்பு, சில பிள்ளைகள் வந்து இந்த காலகட்டம் நான் மேல் படிப்பு படிக்கலாமா, இல்ல வந்து நான் எக்ஸாம் எழுதலாமான்னு கேட்பாங்க. அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதலாமா, இல்ல யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமான்னு கேட்பாங்க. மாணவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மேற்படிப்பு ஆகட்டும், யூபிஎஸ்சி ஆகட்டும், இல்ல வந்து ஐஏஎஸ் அந்த மாதிரி எக்ஸாம் ஆகட்டும், எந்த எக்ஸாம் ஆனாலும், இல்ல ஃபாரின் போகணும், நான் ஃபாரின் போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதாவது ஜூனுக்கு மேல என்ன முயற்சி பண்ணாலும் இவர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய காலகட்டம் ஆகுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு எனக்கு வேலை வேலைக்கு நான் போகணுங்க, ஃபாரின் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஏற்கனவே வந்து ஃபாரின்ல தனியா போய் இருப்பாங்க இல்லையா, த அதாவது என்னன்னா கல்யாணம் பண்ணி மனைவியை விட்டுட்டோ இல்ல க விட்டுட்டு போய் இருப்பாங்க இல்லையா. இந்த காலகட்டம் ஜூனுக்கு மேல தன்னுடைய மனைவியும் ஃபாரினுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். புதியதாக ஃபாரினுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, அதாவது வெளிநாடுக்கு முயற்சி பண்றவர்களுக்கு கொஞ்சம் வந்து நல்லா ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம், புதுசா முயற்சி பண்றவங்க வந்து மேற்படிப்புக்காக முயற்சி பண்ணலாம். தொழில் ரீதியா முயற்சி பண்றவங்க கொஞ்சம், அதாவது சில கண்ட்ரீஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, இது நமக்கே தெரியும். அந்த நாடுகளை எல்லாம் தவிர்த்து விட்டு மற்ற நாடுகளுக்கு போவது சிறப்பு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் யூஎஸ்ல எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. அதனால அந்த மாதிரி கண்ட்ரிக்கெல்லாம் போறதை கொஞ்சம் தவிர்க்கிறது, அப்படியே போனாலும் உங்களுக்குடைய உண்டான சேஃப்டியை பண்ணிட்டு போறது உங்களுக்கு சிறப்பு. இது வந்து மாணவர்களுக்காகட்டும், வெளிநாடு போய் வேலை தொழில் செய்பவர்களுக்காகட்டும் நான் சொல்ற அட்வைஸ். அடுத்து பாத்தீங்கன்னா உத்தியோகம். இப்ப இந்த காலகட்டத்துல வந்து ஆறுல குரு இருந்தப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு உத்தியோகத்துல வந்து பெரிய ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைச்சது. அப்ப இந்த காலகட்டம் ஜூன் வரைக்குமே இவங்களுக்கு இன்னுமே ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும், அதற்கு மேல உள்ள நல்ல மேல் வருமானமும், ப்ரொமோஷன் மூலம் கூடிய வருமானமும், இன்கிரிமெண்ட் அந்த மாதிரி வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா அரசியல். இந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா சிம்மத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு, அடுத்து டிசம்பர் வரைக்கும் இருக்கு. தேவை இல்லாத வாக்கை விட்டு இவர்கள் வந்து பிரச்சனைக்குரியவர்களா மாறுவாங்க. ஒரு அரசியல் மேடையில பேசும் போதும் எதாகட்டும் இவர்கள் வந்து வார்த்தைகள்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா இவர்கள் சர்ச்சைக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால இந்த மகர ராசிக்காரங்க அரசியல்வாதிகளா இருந்தா ரொம்ப கவனமா இருங்க. இரண்டுல ராகு இருக்கு. ராகு கேது பயிற்சியும் டிசம்பர்ல தான் ஆகுது. அது வரைக்கும் நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா நீங்க பேசக்கூடியது ட்ரோல் ஆகி ரொம்ப ப்ராப்ளம் ஆகக்கூடிய இது இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. இதை நான் சொல்றேன்னு கொஞ்சம் அசால்ட்டா எடுத்துக்க வேண்டாம். அரசியல்வாதிகள் ரொம்ப கவனத்திற்குரியவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஓகேங்களா?
அடுத்து பாத்தீங்கன்னா கலைத்துறை. இந்த கலைத்துறையில உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. இப்ப மகர ராசியில புதியதாக கலைத்துறையில ஈடுபடுறவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கும். தனக்கு இது வரைக்கும் ஒரு ரெகக்னைஸ், ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவர்களுக்கு இதற்கு மேல ஒரு அங்கீகாரம், ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அதே மாதிரி திருவோணம் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கு. அப்ப இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும், என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து திருவண்ணாமலை சிவன் தரிசனம் வழிபாடு பண்றது சிறப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளோடையோ அரசியல்வாதிகளோடையோ ரொம்ப கவனமா பழகணும். இல்லைன்னா பிரச்சனைகள்ல சிக்கிறதுக்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகரத்தில் பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து திருப்பதி போய் வழிபாடு செய்யறது வந்து சிறப்பா இருக்கும். இவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த மூணு நட்சத்திரங்களை வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய காலகட்டம். இவர்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதி வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி திருச்செந்தூர் பகவான் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி தாயின் காலில் ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. கண்டிப்பா இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த வருடத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஒரு சின்ன வீடாவது வாங்குவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள், அவிட்டம் செவ்வாய் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இந்த நாலு பதினொன்னு. அப்ப இவர்களுக்கும் பாத்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே வீடு கட்டி வீடு கட்டி விட்டு அதன் மூலம் லாபம் வரக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு இருக்கு. தாய் வழி உறவின் மூலம் இவர்களுக்கு மிகுந்த செல்வாக்கு ஏற்படும். தாய் வழியின் உறவின் மூலம் இவர்களுக்கு சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயின் மூலம் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆரம்பத்துல ஏன்னா பாதகாதிபதியாகவும் வரனால ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து அதற்கு மேல் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள் பாத்தீங்கன்னா பழனிமலை முருகன் வழிபாடு செய்யறது இவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனா இருக்கும். இந்த இரண்டாம் இடத்துல ராகு இருக்கு அப்படிங்கறதுனால உங்களுக்கு கோபம் வரக்கூடாது அப்படின்னா நீங்க வந்து காயத்ரி மந்திரம் வந்து ஜபிக்கணும் கண்டிப்பா. ஓகேங்களா? அந்த காயத்ரி மந்திரம் ஜபிக்க ஜபிக்க உங்களுக்கு வந்து டென்ஷனான வார்த்தைகளோ ஒரு தேவையில்லாத வேர்ட் வேர்ட்ஸோ அந்த மாதிரி எல்லாம் வராது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா பண்ணணும். அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன் தாய் தந்தையரை வணங்குங்கன்னு. அதே மாதிரி காலையில ஆறு மணிக்குள்ள எழுந்திருச்சிருங்க. எழுந்திருச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சூரியன் வந்து எட்டாம் அதிபதியா வருவார். எப்பவுமே தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு இடையே ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு உட்பூசல் வந்து இருந்துட்டே இருக்கும், பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். ஏழுல குரு இருக்கு அப்படிங்கறனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் குரு ரொம்ப சிறப்பான இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? அப்ப நீங்க வந்து எல்லோருமே பாத்தீங்கன்னா நீர்ராசியில குரு பகவான் இருக்கிறது வந்து ஒரு பெரிய இது. அதனால பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் திருச்செந்தூர் போயிட்டு வரணும் கண்டிப்பா. பாத்தீங்கன்னா அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்குமே வந்து, அதாவது ஜனவரி ஜூன் இரண்டுக்கு மேலதானே குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப ஜூன் இரண்டுக்கு மேல திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் போனாலும் சரி, இல்ல பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் போனாலும் சரி. ஏன்னா எல்லாருமே வியாழன் பௌர்ணமியே சொல்றீங்களே, அப்ப கூட்டமா அதிகமா எப்படின்னா உங்களுடைய பக்கத்துல உள்ள ஜோசிக்காரை பார்த்து குரு எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு பார்த்து அந்த நட்சத்திர நாளன்று போய் திருச்செந்தூர் வழிபாடு செய்யறது மிகுந்த சிறப்பான பலனை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எட்டுல கேது இருக்கு அப்படிங்கறதுனால பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா போய் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அடுத்த வருடம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கறனால நீங்க கண்டிப்பா வந்து பிள்ளையார்பட்டி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதெல்லாமே ரெகுலரா நீங்க கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் நீங்கள் மிகுந்த வெற்றியாளராக தேர்வீர்கள் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேங்க. அன்பார்ந்த மகர ராசிக்காரர்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் சொல்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களை, கோயில் பரிகாரங்கள் நான் ஈஸியா சிம்பிளா தான் சொல்லியிருக்கேன், அதை பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.